இயற்கை நதி கொண்ட ஒரு அழகிய கிராமம். அக்கிராமத்தின் ஒரு விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தான். விவசாயம் செய்வதில் மாடு அவனுக்கு உற்ற துணையாக இருந்தது. அப்பொழுது விவசாயம் செய்கிற பயிர் நடுவதில் உனக்கு நெல் தருகிறேன், எனக்கு வெக்கையை தாரும் என்று சொல்லியது. சரி என்று சொன்னான். நான் நெல் தந்தவுடன் எனக்கு உமையை தா, நீ அரிசியை எடுத்துக்கொள் என்றது. சரி என்றான். நீ அரிசியின் சாதத்தை நீ எடுத்துக்கொள், எனக்கு தண்ணியை தா என்று சொன்னான். சரி என்று சொன்னான். இப்படி இருவருமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்தனர். அப்பொழுது தெருவோரமாக இருந்த ஒரு நாய் வந்து இவர்களோடு சந்தோஷத்தின் பகிர்ந்து கொண்டது. மிகவும் அன்பாக கடந்து போகிற போது தன் மாடுக்கு மீதும் பொறாமை கொண்ட அந்த நாய் இவர்கள் மீது இவ்வளவு அன்பாக இருக்கிற நம்ம முதலாளியை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அப்போது கொட்டாயில் இருக்கும் வெக்கையை போட்டிருந்தார். வெக்கை மீது அமர்ந்து கொண்டு உணவை சாப்பிட விடாமல் இவர்களை தொந்தரவு செய்தது. அந்த மாடுகள் இன்றையும் கடந்து போனது. நாளையும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தால் நம் முதலாளியிடம் நாம் சொல்ல வேண்டும் என்று எண்ணியது ஒரு மாடு. மறுநாளும் வந்து, ஏன் நான் போடுகிற வெக்கையை நீங்கள் உணவை சாப்பிட முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றது. இந்த நாய் எங்கள் வெக்கை மீது அமர்ந்து கொண்டு நடிப்பது போல் எங்களை உணவு தர முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறோம் என்றது. நன்றி கெட்ட நாய், இப்படியாய் செய்கிறாய், வெளியே போய் என்று அந்த நாயை தெரித்து விட்டார் அந்த முதலாளி.